பேர் கோபால். நான் எனக்கு எங்கள் ஊரில் என்னை கூப்பிடுறது எல்லாம் கோபால்னு தான் கூப்பிடுவாங்க.
இது என்ன செய்தின்னு எனக்கு புரியல. என் பேர் கோபால், எங்கள் ஊரில் எல்லாரும் என்னை கோபால்னு கூப்பிடுவாங்க அப்படின்னா
இங்கே சென்னை வந்த பிறகு தான் எனக்கு கவிதை கோபால்னு ஒரு பேர் வந்துச்சு. அந்த பேர் எப்படி வந்தது அப்படின்னா, நான் கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு கவிதை ஒன்று விட்டேன். அந்த கவிதை வந்து கிட்டத்தட்ட 10 மில்லியனுக்கு மேலே அது 2 நாளில் போயிருச்சு இந்த கவிதை.
10 மில்லியன்ங்கிறாரு, 1 கோடி பேரா? என்ன கவிதை அது?
என்னை காதலித்து விட்டு, என்னை காதலித்து விட்டு பெண்ணே நீ வேறொருவனை திருமணம் செய்தால் நான் இந்த வருத்தத்தில் இறந்தாலும் இறந்துடுவேன். நான் இறந்த பின்பு நீ என் கல்லறை முன் வந்து அழுதாலும் திடீர்னு எழுந்துடுவேன். உன் கண்ணீரை துடைப்பதற்கல்ல காதலி, உன்னை செருப்பு கழட்டி அடிப்பதற்குத்தான்.
எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா, அந்த கவிதையை சொல்லும் போது மனசுக்குள்ள ஃபீல் பண்ணி கண் மூடி தான் அந்த காதலனாவே மாறி சொல்றான் பாருங்க. அதை வேற கவிதை.
தூண்டில் சிக்கிய மீனும் உன் காதலில் சிக்கிய நானும் துடிப்பது நிஜம்தான். மீன் துடிப்பது விடுதலைக்காக, நான் துடிப்பது உன் காதலுக்காக, உன் காதலுக்காக, உன் காதலுக்காக.
ஓ, இது எக்கோவா கடைசியில்?
அட கன்றாவிய.
நான் பார்த்த வீடியோ இல்லை, எனக்கு தெரியாமே வைரலானுச்சுது, நான் எதிர்பார்க்கல அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சார், Facebookல 40 லட்சம் வியூஸ் போச்சு.
எந்த வீடியோ அது?
மேரேஜ் கண்டென்ட் ஒன்று போட்டிருந்தோம். ஒரு கேசட் வைஸ் எப்படின்னா, ஒரு இன்டர்வியூ போய் ஒரு பொண்ணுட்டு எடுப்போம். இப்போ ஜாதி மதம்லாம் எல்லாம் சரியாயிருச்சா அப்படின்னு கேட்பேன். இன்னும் சரியாகலைங்க அப்படிம்பாங்க. இப்போ தான் எல்லாருமே ஒன்றா டீ குடிக்கிறோம், இல்லை பஸ்ஸில் எல்லாம் ஒன்றா போகிறோமே, இன்னும் ஜாதி மதம்லாம் ஏன் சரியாகலைன்னு நீங்கள் நினைக்கிறேன்னு கேள்வி கேட்போம். அதுக்கு அந்த பொண்ணு டீ குடிச்சாவும் பஸ்ஸில் ஒன்றா போனால் சரியாக போச்சா அப்படின்னு கேட்பாங்க. நான் இல்லை, இன்னும் வேறு என்ன சரியாகும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்பேன். அப்போ எல்லாமே சரியாச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒன்று உங்கள் வீட்டில் இருக்க பொண்ணை எனக்கு கட்டி கொடுங்க, இல்லைன்னா எங்கள் பொண்ணை நீங்கள் யாராவது கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்பாங்க. சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிடுவோம். இது கான்செப்ட் தான், கண்டென்ட் தான். அதை கல்யாணம் பண்ணின்னு போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா Facebookல பார்த்தீங்கன்னா 10 கோடி பேர் பார்த்துருந்தாங்க.
ஓ
சார், ஆக்சுவலாக அது வந்து இவர்கிட்ட இதுதான் மைனஸாக இருக்குது.
அது பெரிய வைரல் ஆச்சு, தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரு பெரிய வைரல் ஆச்சு.
அவர் பண்ணது தப்புன்றதை நான் அவர் ரியலைஸ் பண்ணல. ஆக்சுவலாக அந்த பொண்ணு அந்த கேஸ்டுமே கிடையாது. அதை உடைச்சிட்டேன்னு நினைக்கிறாரு அவர். அவர் உடைக்க கிடையாது, மற்றவங்க மனசில் வந்து அது தப்பான ஒரு எண்ணத்தை புகுத்தியிருக்காரு.
இல்லை நான் இல்லை, இது எப்படி வந்து தப்பாக போகும்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் சமம், கல்யாணம் பண்ணிக்கிற தப்புங்கிறது எல்லாரும் சமம் தானே சொல்கிறேன்.
இல்லை, ஆக்சுவலாக
அதுக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்கன்னா அவங்க என்ன கீழே நினைக்கிறாங்களா?
கல்யாணம் பண்ணிக்கிறத தப்புன்னு சொல்லலை. ஆக்சுவலாக சார் அந்த அந்த ஒரு சமூகத்து பேர் சொல்ல தேவையில்ல. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலுமே அவங்களுக்குள்ளாரே தான் கொடுத்து மாற்றிப்பாங்க. அது வந்து அவங்களோட கட்டளைக்கு உட்பட்டது. அதை வந்து ஒரு உடைச்சிட்டு தான் நினைக்கிறாரு, உடைக்கவே கிடையாது. அவங்கள வந்து அசிங்கப்படுத்திட்டாரு, அதுதான் உண்மை.
அந்த சமூகத்துக்கு அந்த கட்டளைன்னு ஒரு வார்த்தை சொல்றீங்க இல்லையா, யாரு சொன்னா அந்த கட்டளை?
ம் சார் அவங்களே சொன்னது, அவங்களே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்க, நாங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எங்களுக்குள்ளார கொடுத்து மாற்றிக்க மாட்டோம்.
ஏன்னு? ஓகே
ஸோ எங்களுக்கான ஒரு ஆதார் கார்டு கூட எங்களுக்கு கிடைக்கல. இப்படி ஒரு வீடியோ போட்டால் நாங்கள் எங்களுக்கு தான் கொடுத்துருவீங்களா? சார் இந்த வீடியோவில் எனக்கு என்ன நடந்துச்சு?
ஓகே. இப்போ அவர் பண்ணுறது வந்து நியூஸ் சேனல் கிடையாது, அது ஃபிக்ஷன் தான்.
ம் Okay okay.
ஒரு சினிமா எடுக்கிறோம் இல்லையா, சினிமா எடுத்தால் அது புரட்சிகரமாக கருத்து சொல்கிறீங்களா, மாறிடுமா என்ன? மாறாது இல்லை,
ஒரு சில இடத்துல மாறுதில்ல சார்.
அப்படி மாறுது இல்லை, ஃபிக்ஷன் தானே அது.
ஆமாங்க சார்,
அது ஒரு பெரிய இயக்குனர், பெரிய நிறுவனம், பெரிய நடிகர்கள் நடித்தா அது சரி. ஆனால் இங்கே ஊர்லேருந்து வந்த ஒருத்தன் அதை ஃபிக்ஷனாக நினச்சி அதை செஞ்சால் அதெல்லாம் மாறவே முடியாது. அது சமூகத்துக்கு அது கட்டளை அப்படி.
மாறவே முடியாதுன்னு சொல்ல சார், சொல்கிற விதன்னு ஒன்று இருக்குல்ல, மாற முடியாது சார்.
அது சரி சார், நான்
இப்போ நாம் ஒரு விஷயம் பண்ணுறோம், நம்ம ஒரு படம் பண்ணுறோன்னா அதுக்கான ஒரு வரைமுறைன்னு ஒன்று வச்சுருக்கோம். ஸோ இதை பண்ணால் என்ன பண்ணார் நான் அவரே கேளுங்களேன்.
என்ன வரைமுறை மீறி என்ன பண்ணிட்டாரு நீங்க சொல்லுங்களேன்.
எக்ஸ்ட்ரீம் சார்.
நீங்க தான் குற்றச்சாட்டிலே, நீங்க என்ன பண்ணீங்க?
சரி சார், ஓகே சார். அவங்க கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, கல்யாணம் முடிஞ்சுல, அவர் உண்மையிலுமே கல்யாணம் பண்ணிட்டாரா?
பண்ணல.
பண்ணல, கரெக்டுங்களா? அதை வந்து அந்த பொண்ணை வந்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, நாங்கள் போயிட்டு ஜாமான் வாங்கி தரோம், அவங்களுக்கு வந்து கறி விருந்து வைக்கிறோம். ஸோ இது வந்துட்டு வந்து சுற்றி இருக்கிறவங்களோட மனசை வந்து ஒருவேளை இது நடந்திருக்குமா
சரி, இந்த உலகத்தில் சாதியை ஒழிப்பதற்கு ஒரு 100 அறவே கிட்டத்தனமான யோசனை இருக்கு. சாதியை ஒழிக்கணுங்கிறது நல்ல எண்ணமா இருக்கலாம்.
சார்?
ஆனா அதை போல அவனுக்கு தெரிஞ்ச ஒண்ணு அவன் பண்றான். அது எப்படி நீங்க உடனே வந்து நாங்கெல்லாம் பண்ணா சரி, நீ பண்ணா அது தப்புன்னு சொல்வது என்பது சரியில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஐயோ
ஏன்னா நீங்க ஒன்று சொல்றீங்கல்ல, கீழே என்ன டேக்லைன் போட்டாங்க டேக்லைன் போட்டாங்க அப்படிங்க, அறியாமல் இத்தனை வீடியோ ஹிட் ஆனிச்சுன்னு சொல்றீங்க.
சார், கொஞ்சம்.
இதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காத வீடியோ ஹிட் ஆகுது. ஒரு வீடியோ ஹிட் ஆகிறதுக்கு நீங்க என்னெல்லாம் செய்கிறீங்க?
நான் எங்கள் ஊர் ஸ்லாங்கில் நிறைய வீடியோஸ் போடுவேன்.
உங்க ஊர் இது?
கன்னியாகுமரி.
சரி,
அங்கே வந்து எனக்கு தெரியாமல் வைரலான ஒரு வீடியோ என்னென்னா சக்கப்பழ வீடியோ ஒன்று, இன்னொன்று புருக்கு சக்க வீடியோ.
என்ன பண்ணீங்க?
சும்மா தான் வேலிக்கரையில் நின்றுச்சு, ஹாய் ஹலோ வணக்கம், நாங்கள் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா எங்கள் ஊரில் புருக்கு சக்கை, இதை வந்து நீங்கள் பைனாப்பிள்னு சொல்லுவீங்க, ஆனால் நாங்கள் எங்கள் ஊரில் வந்து புருக்கு சக்கைன்னு சொல்லுவோம், வேலி ஓரத்தில் நிற்கும் அப்படின்னு. இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது எனக்கு என்னன்னே தெரில. திடீர்னு நான் டிக்டாக் திறந்து பார்க்குறேன், 5 மில்லியன் வியூஸில் இருக்குது வித்தின் 2 நாளில். என்னாலே நம்ப முடியல, அப்படி ஒரு வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் எங்களோட ஸ்லாங் தெரிய வந்துச்சு. அப்புறம் இப்போ நான் நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன்.
இப்போ என்ன பண்றீங்க? என்ன வீடியோ போடுறீங்க இப்போ நீங்க?
சப்ஜெக்ட் வீடியோ போடுவேன். இவங்கெல்லாம் ஒரு ஆளாவது சப்ஜெக்ட் வீடியோ பார்த்தாங்களான்னு கேளுங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது தேவை கிடையாது. இவங்க அவங்க எத்தனை கல்யாணம் பண்ணுறாங்க, இவன் எந்த இதை போய் பார்க்க போகிறான், அதுதான் அவங்களோட வேலை.
அவர் டான்ஸரை நான் பார்த்துருக்கேன், நானும் டான்ஸர் தான். ஸோ அவர் ஆடுற டான்ஸ் வந்து அவர் சப்ஜெக்டாக போட மாட்டேங்கிறார். என்னமோ அவர் ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், அப்படி முடிஞ்சிருது.
சார் ஒரு நிமிஷம், அவர் டான்சர்னு சொன்னார்ல, எனக்கு ஈக்குவலாக கிளாசிக்கல் ஆட சொல்லுங்க பார்க்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் என் ஸ்டைலில் ஆடணும், நான் ஒரே ஸ்டெப் தான் போடுவேன்.
இல்லை இல்லை, நான் உங்களை சொல்லலையே, கிளாசிக்கல்ல நான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலையே, நீங்கள் தானே சொன்னீங்க.
நீங்கள் சார் இவர் வெளியே கேட்குறாரு.
அவர் சொல்றாரு, லாஜிக் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் ஒரு பொழுதும் உங்களை கமெண்ட் அடிக்கவே இல்லை.
அவர் சப்ஜெக்டே பார்க்கலன்னு சொல்கிறாரு இல்லைங்க சார், அதுக்கு தான் நான் பேசினேங்க சார்.
ஏய் இருப்பா இருப்பா, நீங்கள் தான் சொல்கிறீங்க அவர் டான்ஸே ஆட தெரியாது, அவர் ரொம்ப மோசமாக ஆடுறாருன்னு சொல்கிறீங்க. இப்போ சொன்னீங்களே நீங்கள்
சார் அவர் ஆடுறத என் சப்ஜெக்ட் யாராவது பார்க்குறாங்களான்னு அப்படி ஒரு கொஸ்டின் மார்க் பண்ணுறாரு இல்லைங்க சார். இவரும் டான்ஸர் தான், நான் டான்ஸர் தான், அந்த லாஸ்ட்டில் உட்காந்து எல்லாருமே
ஏன் சப்ஜெக்ட் பார்க்குறீங்களான்னு அவர் எதை சொல்கிறாரு புரியுதா உங்களுக்கு? எது
சப்ஜெக்ட்னா என்ன? அந்த டான்ஸில் என்னங்க சார் சப்ஜெக்ட் இருக்குது
சார்?
அவர் சொல்கிறது? பயாலஜியை சொல்கிறாருங்க.
பாத்தீங்களா, அது கூட உங்களுக்கு தெரியல.
நீங்கள் என்னன்னா எல்லாருமே அவசரமாக அவர்களை குற்றம் சாட்டுற துணியிலேயே இருக்கீங்க.
எஸ், ஏன்னா உங்களுக்கு பாசிட்டிவா
சார்?
இது
பார்க்கறதுக்கே
எங்களே குற்றம்
இல்லைப்பா,
டைம் கிடையாது.
சாட்டியிருக்கிறாங்களா சார்?
இருங்கப்பா, உங்களை ஏங்க குற்றம் சாட்ட போகிறாங்க? நான் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய ஆதங்கம் எல்லாமே சரிதான். காரணம் நீங்கள் நினைக்கிறது என்னன்னா, இங்கே ஒரு பொறுப்பு இருக்குது. இந்த பொறுப்பு இருக்கும்போது அதை ப்ராப்பராக வேலிடாக பயன்படுத்தலாமே. அதை ஏன் இந்த மாதிரி கோமாளித்தனங்களுக்கு பயன்படுத்துறீங்கிறத உங்களுக்கு இருக்கிற திரும்ப திரும்ப இருக்க கேள்வி. அந்த பதட்டத்தில் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை நீங்கள் கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க. இப்போ முதல்ல இப்போ கூப்பிட்டுட்டீங்க, அவர் டான்ஸ் ஆட வரேன்டார், வாங்க நீங்கள் அந்த டான்ஸ் ஆடி பார்த்துருவோம்.
பிரதர், நீங்கள் ப்ரொஃபஷனல் டான்ஸரா பிரதர்? ஓகே ஓகே, நல்லா பண்ணியிருக்கீங்க. ஆனால் என்னன்னா, நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு ஸ்கில்ஸ் இருக்கு இல்லையா? நீங்கள் உங்கள் ஸ்கில்ஸ் அளவுக்கு அவர் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
பயாலஜி டீச்சர்கிட்ட
அவர் சேலஞ்ச் கொடுத்தாரு, நான் என்னோட சேலஞ்சை முடிச்சிட்டேன்
இல்லை இல்லை, ஐயோ ஐயோ, நான் அதை சொல்ல, ஓகே சேலஞ்சை விடுங்க பிரதர்.
இல்லை இல்லை, ஐயோ இது இல்லைப்பா, இது முடிஞ்சிருச்சுப்பா, இது முடிஞ்சிருச்சு.
சார். முடிஞ்சிருச்சுங்க சார். அவர் வந்துட்டு ஸ்கில்லு கம்பேர் பண்ணுறாரு. இப்போ பார்த்தீங்களா, அவங்க ஸ்கில்லு கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க இருங்கப்பா இருங்கப்பா, ஏதோ சொர்ணமுகி மஞ்சு பார்கவி ஆடின மாதிரி இவ்வளோ பேசக்கூடாது.
இல்லை பிரதர்.
ரெண்டு பேர் ஆடினது கிளாசிக்கல் இல்லை, ரெண்டு பேரும் அதை போல ஒன்றா ஆடினீங்க. நீங்கள் ஏதோ ரொம்ப ரொம்ப சின்சியரா, நீ உங்கள் குரு யார், எங்கள் குரு யார், நான் எத்தனை வருஷம் ஆடுறேன் தெரியுமா, நான் அடவு பிடிச்சேன்னு ஆரம்பிக்கக்கூடாது. நீங்கள் அதை பேஷனாக அது வேலையாக டான்ஸை முறைப்படி படித்தவங்க. அவர் பயாலஜி டீச்சர், முறைப்படி படிக்காத ஒரு முயற்சி பண்ணது என்பது பாராட்டுக்குரியது இல்லையான்னு சொல்ல வர்றாரு, அவ்வளோதான்.